கோலம்னா அது ஏதோ சாதாரண விஷயம் கிடையாது. எதுக்காக சார் சாணம் தெளிக்கணும்னு சொன்னா, அந்த இடத்திலே தெய்வீக சாநித்தியம் வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் அந்த இடமானது பரிபூரண சுத்தமாக இருக்க வேண்டும் அல்லவா? சாதாரணமா நம்ம வீட்டுல ஏதோ ஒரு தீட்டு வந்தால் கூட என்ன பண்ணுவா, ஒரு ஆச்சௌச்சம் வந்தா கூட அது போற நாள் அன்னைக்கு வீட்டுல வாங்கி கோமியம் தெளிப்பா தெரியுமா? கோமியம் தெளிச்சா தீட்டு போயிடும்னு சொல்றா இல்லையா? அதே போலத்தான் எந்த விதமான தீட்டுகளும் அண்டக்கூடாது. ஏனென்றால் இறைவனுடைய சாநித்தியம் அந்த இல்லத்திற்கு வந்து சேர வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வாசலில் கோலம் போடுவதன் தத்துவம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. வீட்டு வாயிலே தினந்தோறும் கோலமிட வேண்டும் அப்படின்னு சொல்றாளே, இதற்கான தத்துவம் என்ன சார் அப்படின்னு சொன்னா, கோலம் போடுறது அப்படின்னு சொன்னாலே ஒரு மங்களகரமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தினந்தோறும் வீட்டு வாயிலே காலையில எழுந்த உடனே என்ன பண்ணணும், வீட்டு வாசலை தெளிச்சு நல்லா பெருக்கி கூட்டி சுத்தம் பண்ணிட்டு அந்த இடத்துல, அதுவும் எப்படி தெளிக்கணும்னு சொல்றா, சாணம் கரைத்து தெளிக்க வேண்டும் சொல்றா. ஒரு சாணத்தினை கரைத்து தெளித்து அந்த இடத்திலே அரிசி மாவினால் கோலமிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கான்னு சொன்னா, எதற்காக என்று சொன்னால் அந்த இடத்திலே தெய்வீக சாநித்தியம் வந்து சேர வேண்டும் என்பதற்காகத்தான். கோலம்னா அது ஏதோ சாதாரண விஷயம் கிடையாது. எதுக்காக சார் சாணம் தெளிக்கணும்னு சொன்னா, அந்த இடத்திலே தெய்வீக சாநித்தியம் வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் அந்த இடமானது பரிபூரண சுத்தமாக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த பசுமாட்டினுடைய சாணம் என்பது சுத்தத்தை குறிக்கிறது. சாதாரணமா நம்ம வீட்டுல ஏதோ ஒரு தீட்டு வந்தால் கூட என்ன பண்ணுவா, ஒரு ஆச்சௌச்சம் வந்தா கூட அது போற நாள் அன்னைக்கு வீட்டுல வாங்கி கோமியம் தெளிப்பா தெரியுமா? கோமியம் தெளிச்சா தீட்டு போயிடும்னு சொல்றா இல்லையா? அதே போலத்தான் எந்த விதமான தீட்டுகளும் அண்டக்கூடாது. ஏனென்றால் இறைவனுடைய சாநித்தியம் அந்த இல்லத்திற்கு வந்து சேர வேண்டும். அதை ஈர்க்கின்ற விதமாகத்தான் அந்த இடத்திலே கோலமிடப்படுகிறது. அங்கே தெய்வ சாநித்தியம் வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் அந்த இடமானது முழுக்க முழுக்க பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும் என்பதால்தான் பசுமாட்டு சாணத்தை கரைச்சி வாசல்ல தெளிக்கிறார். சார் இப்பெல்லாம் சிட்டில எங்க சார் சாணம் கிடைக்குதுன்னு சொன்னா கூட, சாணம் கிடைக்கலன்னு சொன்னா என்ன பண்ணலாம்னு சொன்னா, மஞ்சள் தூளை கரைத்து கூட வீட்டு வாசலிலே தெளிக்கலாம். மஞ்சள் தூளுங்கிறது ஒரு சுத்தத்திற்கான அடையாளம் தானே, ஆன்டிசெப்டிக் அப்படின்னு சொல்றோம். இருந்தாலும் ஒரு சுத்தத்திற்கான அடையாளமாக பார்க்கப்படுவதால் மஞ்சத்தூளை கூட நல்லா கரைச்சி தெளிச்சுட்டு அதிலே கூட கோலமிடலாம் சொல்றார். சரி சார், கோலம் அப்படிங்கிறத தெய்வீக சாநித்தியம் வந்து சேரும்னு எப்படி சொல்றேன்னு சொன்னா, இந்த கோலம் என்பது எப்படி தெரியுமா, ஒரு எந்திர தகடு போல. நம்ம வந்து ஒரு கோவில்ல ஒரு சுவாமியை பிரதிஷ்டை பண்றான்னு சொன்னா, ஒரு சுவாமியினுடைய சிலையை, ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்வதற்கு முன்னால் என்ன செய்வாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த ஆதார பீட்டம்ங்கிறத பதிச்சிருப்பா.
அந்த ஆதார பீட்டத்திற்குள்ளாக பாதரசத்தை ஊத்தி அது உள்ள நவரத்தனங்கள் எல்லாம் போட்டு அது மேல ஒரு யந்திரத்தை வைப்பா தெரியுமா? ஒரு எந்திர தகடு, ஒரு தாமிரத்தாலான ஒரு எந்திர தகடு, ஒரு தங்கத்தாலான ஒரு எந்திர தகடு கூட வைப்பா. அந்த எந்திர தகடை எதனால வைக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த எந்திர தகடை பார்த்தோம்னா அந்த தகட்டிலே ஒரு கோலம்ங்கிறது வரைஞ்சிருப்பா. அம்பாளுக்குன்னா ஒரு ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறத போட்டிருப்பா. அந்தந்த கிரகங்களுக்குரிய யந்திரம் என்பது அதிலே பொறிக்கப்பட்டிருக்கும் தெரியுமா? பார்த்தவாளுக்கு நன்னாவே தெரியும். அதுபோலத்தான் இந்த kolam என்பதும். எதற்காக எந்திர தகடினை அந்த இடத்திலே பதித்து வைக்கிறார்கள்னு பார்த்தோம்னா, அந்த மந்திர சக்திகளை, ஆகர்ஷண சக்திகளை, வெளியிலே இருக்கக்கூடிய இந்த அண்ட வெளியிலே இருக்கக்கூடிய தெய்வீக சக்திகளை ஈர்க்கக்கூடிய திறன் என்பது அப்படியே பிடிச்சி அப்சர்வ் பண்ணக்கூடிய, அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏரியல் மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஏரியல் வந்து அப்படியே அந்த பவரை வந்து இழுத்து கொடுக்குது இல்லையா? அது போல இந்த எந்திர தகடினை பதிப்பது போல வீட்டு வாயிலே கோலமிடுகிறார்கள். அந்த கோலத்தின் பால் தெய்வீக சக்திகளினுடைய ஈர்ப்பு என்பது அந்த இடத்திலே வந்து சேர்கிறது. தெய்வீக சக்திகளினுடைய ஈர்ப்பு என்பது வரும்பொழுது அந்த இல்லத்திற்குள்ளாக வேறு எதிர்மறையான சக்திகள் எதுவுமே உள்ளே நுழையாது தானே. அதுக்காகத்தான் வீட்டு வாசல்ல தினந்தோறும் kolam போடணும்னு சொல்றார். எவர் ஒருவருடைய இல்லத்திலே வீட்டு வாயிலிலே தினந்தோறும் கூட்டி பெருக்கி kolam என்பது போடப்படுகிறதோ அந்த இல்லத்திலே நிச்சயமாக எதிர்மறை சக்திகள் உள்ளே நுழையவே நுழையாது. எதிர்மறை சக்திகள் நுழைந்தால் தானே வீட்டுல வந்து ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, மன நிம்மதி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வரும் தானே. அதெல்லாம் இல்லாம இருக்கணும். வீடு வந்து மனமகிழ்ச்சியோட இருக்கணும், எல்லோரும் முழுமையான சந்தோஷத்தோட இருக்கணும்னு சொன்னா கண்டிப்பாக வீட்டு வாயிலிலே kolam என்பதனை இட வேண்டும். அதனால்தான் எப்படி சொல்லுவான்னு சொன்னா லக்ஷ்மி கட்டாட்சம்ங்கிறது வந்து சேருங்கிற மாதிரி சொல்லுவா. லக்ஷ்மி கட்டாட்சம்னா என்ன? லக்ஷ்மின்னா வெறும் செல்வ வளம் மட்டுமல்ல, மன நிம்மதி, மன சந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாமே உள்ளடக்கியதுதான் அந்த லக்ஷ்மி கட்டாட்சம் என்பது. எவர் ஒருவருடைய இல்லத்திலே வீட்டு வாயிலிலே தினந்தோறும் kolam என்பது போடப்படுகிறதோ அந்த இல்லத்திலே சந்தோஷம் என்பது நிறைந்திருக்கும். அவர்களுடைய உள்ளத்தில் மட்டுமல்ல, அவருடைய இல்லத்தில் மட்டுமல்ல, அவரை சுற்றி இருப்பவர்களும் கூட என்றென்றும் ஆனந்தமாய்த்தான் இருப்பார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.